Chennai Thiruvallikeni மாட்டாங்குப்பத்தைச் சேர்ந்த ரவுடி பிரதர்ஸுகளான குள்ள வினோத், பாலாஜி ஆகியோர் கொல்கத்தா காவல் நிலையத்தில் இருந்து யூடியூபில் பதிவிட்ட வீடியோதான் இது.
எது போன வாட்டி எங்கள் அண்ணாவை பாண்டிச்சேரியில் பிடிச்சி எந்த கேஸுமே இல்லாமல், எந்த ஒரு புது கேஸுமே இல்லாமல் கை காலை உடைச்சிட்டாங்க. இப்போ எங்களுக்கு அதில் கொஞ்சம் அச்சமாக இருக்குது. இந்த மறுபடியும் இந்த கை கால் உடைப்பு அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அச்சமாக இருக்குது.
சரித்திர பதிவேட்டு குற்றவாளியான குள்ள வினோத் மீது 4 கொலை, கொலை முயற்சி, கஞ்சா விற்பனை என 21 வழக்குகளும், அவனது தம்பி பாலாஜி மீது 12 வழக்குகளும் உள்ளன. இதில் குள்ள வினோத்துக்கு 8 வாரண்ட் பெண்டிங் இருப்பதாகவும் பாலாஜிக்கு 3 வாரண்ட் பெண்டிங் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சென்னையில் இருந்தால் போலீசில் சிக்கிக் கொள்வோம் என்று அஞ்சிய குள்ள வினோத், பாலாஜி ஆகிய இருவரும் அங்கிருந்து தப்பி ரயில் மூலம் கொல்கத்தாவுக்கு சென்று பதுங்கிக் கொண்டனர். அங்கிருந்தபடியே அவர்களது அம்மா மற்றும் வழக்கறிஞர்களிடம் இரு ரவுடிகளும் பேசி வந்த நிலையில் இதனை வைத்து கொல்கத்தா விரைந்த சென்னை தனிப்படை போலீசார் இரு ரவுடிகளையும் கொல்கத்தாவில் வைத்து சுற்றி வளைத்து கைது செய்தனர். குள்ள வினோத்தின் மனைவி, குழந்தையையும் அவருடன் அழைத்து சென்ற போலீசார் கொல்கத்தா காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இந்த நிலையில் போலீசாரை கொல்கத்தா வரை அலையவிட்டதற்காக அவர்கள் மாவுக்கட்டு போட்டு விடுவார்களோ என்ற பயத்தில் ரவுடி பிரதர்ஸ் கிரிமினல் புத்தியை பயன்படுத்தி காவல் நிலையத்திற்குள் இருந்து கொண்டே யூடியூபில் வீடியோ ஒன்றை பதிவிட்டனர்.
நாங்கள் ஜெயிலேருந்து வந்து 5 மாதம் கிட்ட ஆகுது. கோர்ட் அட்டன் பண்ண போனால் கோர்ட்டில் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், ஊரை விட்டு போயிடுங்க, இந்த ஊரில் நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்லாம் சொன்னதுனால நாங்கள் அங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்பி கொல்கட்டாவில் வந்து இருக்கிறோம். எந்த பிரச்சனையுமே இல்லை எங்களால். இப்போ அவங்க எங்களை பிடிக்கிற வாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டாங்க. கொல்கட்டா போலீஸ்கிட்ட சொல்லி பிடிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் கொல்கட்டா போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கோம். நான், எங்கள் ஃபேமிலி, எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணி பொண்ணு, எங்கள் அண்ணா எல்லோரும் இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களை இங்கேருந்து எடுத்துன்னு போகிறாங்க. இங்கேருந்து எடுத்துன்னு போயிட்டு இப்போ கை கால் எங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. எது போன வாட்டி எங்கள் அண்ணாவை பாண்டிச்சேரியில் பிடிச்சி எந்த கேஸுமே இல்லாமல், எந்த ஒரு புது கேஸுமே இல்லாமல் கை காலை உடைச்சிட்டாங்க. இப்போ எங்களுக்கு அதில் கொஞ்சம் அச்சமாக இருக்குது. இந்த மறுபடியும் இந்த கை கால் உடைப்பு அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அச்சமாக இருக்குது.
மேலும் தனது தாய்க்கு தொடர்பு கொண்டு தங்களை போலீசார் எந்த வழக்கிற்காக கைது செய்தார்கள் என்பதே தெரியவில்லை, அதனால் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கும்படி அறிவுறுத்தி உள்ளனர். அதன்படி ரவுடி பிரதர்ஸின் தாயார் தேன்மொழி, சகோதரி மோகனா ஆகியோர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை கொடுத்தனர்.
மருத்துவ சிகிச்சைக்காக இரண்டு மகன்களும் கொல்கத்தா சென்றதாகவும் சென்னை போலீசார் கொல்கத்தா சென்று அங்குள்ள போலீசார் உதவியோடு கைது செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இரண்டு மகன்களின் கை கால்களையும் சென்னை போலீசார் உடைக்க வாய்ப்புள்ளது, பொய் வழக்கு போட வாய்ப்பிருக்கிறது என்று தெரிவித்தனர்.
ஜெயிலிருந்து 3 மாதம் கழிச்சு வெளியே வந்தாங்க சார். வெளியே வந்து சரி இந்த சென்னையில் இருக்க வேணாம், போலீஸ் நம்மளை நித்த நித்தம் ஏதாவது ஒரு டார்ச்சர் பண்ணினே இருக்கிறாங்க, குழந்தை குட்டிங்களை ஸ்கூலுக்கு போக விட மாட்டுறாங்க, எங்களை எங்கள் தொழிலை போய் பண்ண விட மாட்டுறாங்க, ரொம்ப கொச்சல் கொடுக்குறாங்க. அதனால நாங்கள் எல்லாருமே கல்கத்தாவுக்கு போயிட்டோம் சார். ட்ரீட்மெண்ட்டுக்காக, மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக கல்கத்தா போயிருந்தோம். இப்போ கல்கத்தாவில் போய் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க சார். ஒரு நிமிஷமா, 6ஆம் தேதி ஜட்ஜ் அம்மா 2வது அடிஷனல் கோர்ட்டில் வாரண்ட் போடுறாங்க சார். ஆனால் 5ஆம் தேதியே என் தம்பி வினோத்தை கல்கத்தாவில் போய் பிடிச்சிருக்காங்க சார். வினோத்து, பாலாஜி, என் தம்பி ஒய்ஃபு, எங்கள் தம்பியோட குழந்தை, 4 பேருமே ஒரு நாள் முழுக்க கல்கத்தா போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தாங்க சார். இப்போ இவங்க 4 பேருமே கல்கத்தாலேருந்து சென்னைக்கு வந்துட்டு இருக்காங்க சார். ஞாயிற்றுக்கிழமை காலையில் 3:35க்கு அவங்க சென்னை சென்ட்ரலில் இறங்குறேன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க சார். அவங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு வேணும். போலீஸ் இதுக்கு மேலே எங்கள் தம்பிங்க மேலே பொய் வழக்கு போடக்கூடாது. எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு வேணும். என் தம்பிங்க எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க, அதுக்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம்.
தங்கள் மீது உள்ள வழக்குகளுக்கு முறையாக ஆஜராகாமல் இருந்ததால் இருவர் மீதும் ஏராளமான பிடிவாரண்ட் நிலுவையில் இருந்ததாக தெரிவித்த போலீசார் அதன் காரணமாகவே இருவரையும் கொல்கத்தா சென்று கைது செய்து அழைத்து வந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன் மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.